எந்த சந்தேகத்தோடும் நபிகளார் நம்மை விட்டு செல்லவில்லை, குழப்பத்திலே விட்டு செல்லவில்லை. நபிகளார் சொன்னார்கள், உங்களை நான் வெள்ளை வெளேர் என்ற மார்க்கத்தில் விட்டு செல்லுகிறேன். அர்த்தத்தை விளங்கிக்கங்க. இதனுடைய இரவு கூட பகலை போன்று வெளிச்சமாக இருக்கும். அவ்வளவு தெளிவான மார்க்கத்தில் ரசூலா விட்டுட்டு போயிருக்காங்க. 1000 குழப்பவாதி வருவான், நீங்க ஏங்க குழம்புனீங்க?
ஹலால் தெளிவா, ஹராம் தெளிவா, அடுத்து இரண்டுக்கும் மத்தியில முத்தஷாபிஹத் இருக்குது, அதை மக்கள் இலகுவாக விளங்க முடியாது. அதுலதான் உங்க ஆலிம்கள் வேலையை காட்டுறாங்க.
ரெண்டு பேருமே நன்மைக்காக தான் இந்த வாதத்தை செஞ்சாங்க. இதுல யாருமே இவங்க இதை ஏத்துக்கலாம ஏத்துக்காமலாம் இல்லை. ஆலிம்கள்லாம் காரணம் இல்லை, ஆலிம்களை உத்தமர்கள் தான், மக்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லல. இவர்கள் மக்கள் தான் காரணம் இல்லை, ஆலிம்கள் தான் காரணம் அப்படி சொல்லல. பெரிதும் யார் காரணங்கிறத ஒரு விவாதத்தின் மூலமாக உங்களிடத்தில் பதிவு வைத்திருக்கிறாங்க.
அன்பார்ந்த சகோதரர்களே, ஆலிம்கள் நல்வழிப்படுத்துறாங்க, அந்த கருத்தும் இதில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எத்தனை ஆலிம்கள் வழிகெடுக்கிறாங்கிறத நான் பின்னாடி பட்டியலும் வாசிக்கிறேன், அதனுடைய தகவலையும் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். யாசர் பாய் பேசும் பொழுது சத்தியம் அசத்தியம் இருக்கும், நீங்க தான் பிரிச்சு பார்க்கணும்னு சொன்னாங்க. இங்க பிரச்சனையே மக்களை பிரிக்க விடாதான் பிரச்சனை. அவனுக்கே தெரிய மாட்டேங்குது எதுடா சத்தியம், மேடையில் ஏறி பேசுறியே, எது குரான்ல இருக்கு, எது ஹதீஸ்ல இருக்கு அப்படின்னு மக்களை குழப்புற மாதிரி பேசினா அவங்க எப்படி பிரிப்பாங்க? அப்ப சுயநலம் கொண்டு இந்த ஆலிம்கள் என்ன செய்யறாங்கன்னா அப்படியே மக்களை பிரிக்கக்கூடிய வேலைகளை பிரித்து எடுக்க முடியாத ஒரு வேலையை செய்யறாங்க. அப்ப அதுக்கான உதாரணத்தை நான் சொல்றேன். அடுத்து போக போக்குல பெரிதும் காரணம் நம்ம ஒரு ஆதாரம் புகாரில் உள்ள செய்தியை வச்சோம், அதை தொடவே இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம தரப்புல இருந்து வச்ச வாதத்துக்கு பெரிதும் காரணம் யார்? அந்த பெரிதும்ங்கிற வார்த்தையை வச்சு தப்பிக்கிறாங்க. நாங்க என்ன வாதம் வச்சாலும் சொல்லிடுவாங்க, என்ன தெரியுமா, பெரிதும் காரணம் யார்? நாங்க ஒரு 30 ஆலிமை தூக்கி போடுவோம், இவங்களாம் வழி எடுத்தாங்களே, பெரிதும் காரணம் யார்? ஒரு 100 ஆலிம் வழி எடுத்தாங்கப்பா, பெரிதும் காரணம் யார்? அந்த பெரிதும்ங்கிறத அடுத்து எடுத்துடணும் நடுவர். அடுத்து இந்த பெரிதுங்கிற வார்த்தையை எடுத்தீங்கன்னா அவனுக்கு நல்லா தெரியும். என்ன வாதம் வச்சாலும் பெரிதும் பெரிதும் சொல்லி என்ன செய்றீங்க, தப்பிக்கிறீங்க. இடையில பிஜேபி கவர்மெண்ட் மோடி அப்படின்னு சொல்லி சம்பந்தம் இல்லாதெல்லாம் பேசுறாங்க. சரி, அது தலைப்பு கொடுத்து அவரை பேச வச்சிருவோம். மோடி கவர்மெண்ட் என்ன செஞ்சாங்க, பணப்பட்டுவாடா நடந்துச்சா இல்லையா எலெக்ஷன்ல, அது தனி சப்ஜெக்டா என்ன செஞ்சுக்கிறோம். ஒரு 12:45 மதரசா நிகழ்ச்சி முடிஞ்சு அது ஒரு தனி தலைப்பா இன்ஷால்லா கொடுத்துக்கிறோம். அல் ஹராமு பையன், உல் ஹலாலு பையன், ஹராம் தெளிவு ஹலால் தெளிவு. அடுத்து என்ன, அவை ரெண்டுக்கும் மத்தியில் முத்தஷாபிகத்திற்குன்னு சொன்னாங்க, அதையும் சொல்லல. ஹலால் தெளிவா ஹராம் தெளிவா, அடுத்து இரண்டுக்கும் மத்தியில முத்தஷாபிகத் இருக்குது, அதை மக்கள் இலகுவாக விளங்க முடியாது. அதுலதான் உங்க ஆலிம்கள் வேலையை காட்டுறாங்க. ஆலிம்கள் பூரா ஹலால், இவன் பன்றி கறி திங்கன்னு எந்த ஆலிமா சொல்லுவானா? நீங்க சாப்பிட மாட்டீங்க. ஆனா தராவிக்கு 20 8 குழப்பிடுறான், என்ன செய்யணும் மக்களுக்கு தெரியல. அப்ப அடுத்த வார்த்தையை திரித்து என்ன செய்யறாங்க, அதை சொல்ல பேசுறாங்க. அடுத்து நீங்க ஆலிம்கள் எப்படி பயன் பண்றாங்க, ஒரு ஆலிம் பயன் பண்றாரு, அல்லாவுக்கு கற்றுக் கொடுத்த அடியார். நேரம் இல்லாதனால சுருக்கமா சொல்றேன். ஒரு ஆள் இறந்துட்டாராம், கபர்ல வச்சு அடக்கம் பண்ணியாச்சான். பேசுறாருங்க ஆலிமே. இப்ப அவருக்கு கேள்வி கேட்கணும், ரப்புக்கு உன் இறைவன் யார், மா தீனுக்கு உன்னுடைய மார்க்கம் என்ன, அந்த 3 கேள்வி கேட்கணும். அதுக்கு என்ன செய்வானா அல்லாஹ், அந்த ஆத்மாக்கு உயிர் கொடுப்பானா அந்த பாடிக்கு. அப்படி உயிர் கொடுக்கும்போது அவர் கபரை தோண்டி எந்திரிச்சு போயிட்டாராம். கபர்ல உள்ள ஆளுக்கு எழுந்து கேள்வி கேட்பதற்காக அல்லாஹ் உயிர் கொடுத்தோன்னே எந்திரிச்சு ஓடி போயிட்டாராம். ஓடி போய் குடும்பத்துக்காரங்கள்ட்ட அந்த அப்துல்லா போய் வந்திருக்கிறேன், குடும்பத்துக்காரங்களா ஏதோ பேய் வந்துருச்சு போல் இருக்குன்னு பேயா வந்துட்டான் அடிச்சு கொள்ளு, திருப்பி அடிச்சு கபர்ல வச்சுட்டாங்க. அடுத்துதான் அல்லாவுக்கே பாடம் கிடைச்சுதான், காலு கைக்கு உயிர் கொடுத்தால் எந்திரிச்சு ஓடிடுவாங்க, தொண்டைக்கு மட்டும் உயிர் கொடுப்போம். கேள்வி கேட்டா மறு ரப்புக்கு யார் தெரியல, தொண்டை மட்டும் தான், கை கால் எதுவும் வேலை செய்யாதான். இப்படி ஒரு ஆலிம் சொல்றாரு, அவருக்கு பின்னாடியும் ஒரு கூட்டம் இருக்கிறத, அவை இது சுயநலம் இல்லையா? எத்தனை வழிகேடு. இன்னொரு உதாரணம், அலி ரலியல்லாஹு அன்ஹு பள்ளிக்கு தொழு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இது ரமலான்ல ஒரு ஆலிம் பேசுறார். அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு முதியவர் முன்னாடி வர்றாரு, நெருங்கி போக முடியல. அலி ரலியல்லாஹு அன்ஹு தொழு வைக்கிறாங்க, ஒருத்தர் வந்துகிட்டு இருக்கிறாரு. அலி ரலியல்லாஹு அன்ஹு எழுந்திருக்கிறாங்க, எழுந்திருக்க முடியலையா. ஏன்னா இந்த முதியவரை தாண்டி ஒருவர் தொழு வந்து விடக்கூடாதுன்னு சொல்லி ஜிப்ரீல் முதுவை பிடிச்சி நிப்பாட்டுறாங்க. அலி அவங்க எழுந்திருக்கிறாங்க, எழுந்திருக்க முடியல. ஏவா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முதுவை பிடி இருங்க, ஒரு வயசானவர் வந்துகிட்டு இருக்காரு, நீங்க அதுக்குள்ளே ஒரு ரகாயத்தை முடிச்சிருவீங்களா? இப்படி உட்கார்ந்து ஒருத்தர் ரமலான்ல பேசிக்கிட்டு இருக்காருங்க. இதுதான் ஆலிமுடைய சுயநலம். அடுத்த அமர்ல மீதி சொல்றேன்.
என்னென்ன சொல்றாங்க பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி என்னென்னலாம் அடிச்சு விடுறாங்க, காங்கிரீட் போடுற கதை மாதிரி. இவ்வளவு பெரிய கதையை நம்பிக்கிட்டு நீங்க உட்காந்துருக்கீங்களே, எடுத்து சட்டையை பிடிச்சி கேட்க வேணாமா? இது எங்கேடா இருக்கு? தொண்டைக்கு மட்டும் உயிரை கொடுப்பானா, அது எங்கே இருக்கு? ஹதீஸை காட்டு. புகாரி இமாம் எதுவும் வச்சிருக்காங்களா? ஹதீஸ் முஸ்லீம்ல இருக்குதா? அப்ப நீங்க கேட்டிருக்கணுமே. அப்ப ஆலிம்கள் தான் இந்த மக்களை வழிகெடுத்து அந்த மக்களுடைய மூளை செலவை செய்து அவ்வளவு பேரை நம்ப வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அவங்களுடைய வாதத்தை ஆணித்தரமாக பதிவு வச்சிருக்கிறாங்க. இதுல இறுதியாக இவர்கள் கொடுத்த வாய்ப்புல இறுதி வாய்ப்பாக ராம்நாடு யாசர் அவர்கள் வந்து உங்கள் மத்தியில பேசுவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நடுவருடைய வார்த்தையை கவனிச்சிருப்பீங்க. 1000 பேர் 1000 சொல்ல தான் செய்வான், நீங்கள் சட்டையை பிடிச்சி கேட்க தானே செய்யணும் அப்படிங்கிறத நடுவரே ஒத்துக்கிட்டாங்க. நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தோம், பேசும்பொழுத தெளிவாக சொன்னோம். அவங்க தூங்கினாங்களா என்னன்னு தெரியல, லைட்லாம் பளிச்சுன்னு எரியுது. தெளிவாக சொன்னோம், ஆலிம்கள் அசத்தி தான் உருவாக்குவாங்க. நீங்கள் என்ன கதையை சொன்னீங்களோ குறிப்பெடுத்தாரா இல்லைன்னு தெரில, சரி ஓட்டிட்டாரு. அது மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லதாங்க செய்வாங்க. இல்லாத சொல்லுவாங்க, இல்லாத பொல்லாத மார்க்கமாக திரிப்பாங்க, விளையாட்டா கொண்டு வருவாங்க. சிந்திக்க வேண்டிய பொறுப்பு உங்கள்கிட்ட தான் இருக்கு. நாளை மறுமை நாளில் அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுறான். நடுவில் இந்த வசனத்தை நல்லா குறிச்சிக்கோங்க, மறந்துடாதீங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லும் பொழுது எல்லா மக்கள்கிட்டையுமே அல்லாஹ் ஒரு உடன்படிக்கை எடுத்துட்டான். என்ன உடன்படிக்கைன்னா, அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், அல்லாஹ் சொல்ற அடிப்படையில் தான் இருக்கணும் அப்படின்னு எல்லா உடன்படிக்கை எடுத்து முடிச்சுட்டு, அந்த ஏன் அந்த உடன்படிக்கையை எடுத்தோங்கிறத அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டும் பொழுது, நாளை மறுமை நாளில் வந்து நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, அல்லாஹ்ட்ட வந்து எனக்கு முன்னாடி நிற்கக்கூடாது. எப்படி சொல்லக்கூடாதான், இன்னா குன்னான் ஹாதி ஹாஃபிலின், நாங்க கவனமற்று இருந்துட்டோம், நாங்க அலட்சியமா இருந்துட்டோம். அப்ப துஹுலிக்குனா பிமா ஃபஅல் முபத்திலூன், இந்த வழிகட்ட ஆலிம்கள் எங்களை வழி எடுத்தாங்க. நல்லா வார்த்தையை கவனிங்க. எங்களுக்கு பின்னாடி வந்தவங்க இருந்தாங்க, ஆலிம்கள் இருந்தாங்க, ஷிர்கு போதிச்சாங்க, பிதத்தை போதிச்சாங்க, மார்க்கத்தில் இல்லாததான் சொன்னாங்க.
அவர்களை நம்பிதான் நாங்க செஞ்சோம், அவங்க செஞ்சதுனால எங்களை நீ தண்டிக்கலாமா அல்லாஹ் கேட்கிறான். இப்பெல்லாம் நீங்க சொல்லவே கூடாதுங்கிறான். அவன் செஞ்சா உனக்கு எங்க போச்சு புத்தி? சிம்பிளா கேட்கிறேன், வந்துடக்கூடிய எல்லாரும் கேட்கிற கேள்வி. இப்போ ஒரு மாணவன் ஒரு பையன் தவறு செஞ்சுட்டான்னு வைங்க, ஒரு பையன் திருடிட்டான். திருடிட்டு அத்தா மாட்ட வந்து சொல்றான், ஏன்டா திருடின அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்ல நான் திருடல, அவன் தான் சொன்னான், அவன் தான் திருட சொன்னான் அப்படின்னு சொன்னா நம்ம கேட்கிற கேள்வி என்ன? கண்டவன் 1000 1000 பேர் சொல்லுவான், 4 பேர் 4 விதமா சொல்லுவான், உனக்கு எங்கடா போச்சு புத்தி? அதான கேள்வி. அது கரெக்டா கரெக்ட் இல்லையா? சரிதானே? 4 பேர் 4 கருத்து சொல்லுவான், நம்ம கேட்கிற கேள்வி என்ன? உனக்கு எங்க போச்சு புத்தி? அப்படிதான் கேட்போம். இதுதான் முதல் விஷயம். நம்ம அதுக்கு பதிலே அவங்க சொல்லல, உழப்புனாங்க, கதையை சொன்னாங்க, சிரிக்க வச்சாங்க, அதுக்கு வேற அரங்கத்தில் பேசிக்கிறங்க. இன்னொன்னு என்னன்னா, அதிகமான இன்னொன்னு சொன்னாங்க, ஆலிம்கள் பிரிச்சு பார்க்க விட மாட்டாங்க, முத்தசாபியான வசனம் இருக்கதாங்க செய்யுது, அதை மறுக்கவே இல்லையே. முத்தசாபியான வசனம் இருக்குது, முத்தசாபியான வசனத்தை தெளிவுபடுத்தக்கூடிய ஆலிம்கள் இல்லையா? அதான் எங்க கேள்வி. அது இன்னொன்னு என்ன சொன்னா, தராவி சம்மந்தம் கொலை ஏங்க பச்சையா பேசுறீங்க? எத்தனை தடவை நீங்களே பேசியிருக்கீங்க, எத்தனை தடவை ஆலிம் உரையாற்றிருக்க, எவ்வளவு உரைகள், எத்தனை வீடியோக்கள், எத்தனை பொதுக்கூட்டங்கள், எத்தனை விவாதங்கள் தெளிவா சொல்லிட்டு இருக்கிறோம். அவன் கேட்கல, அவன் சரியா கேட்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனை சொல்லி காட்டும் பொழுது, ஃபகது கذப, அவர்கள் பொய்யென கருதினார்கள். எப்ப? பில் ஹக், உண்மையை பொய்யென கருதினார்கள். எப்ப கருதினாங்க? ஆலிம்கள் நபிமார்கள் உண்மையை தான் கொண்டு வந்தாங்க, சத்தியத்தை தான் கொண்டு வந்தாங்க. அவங்க பொய்யென கருதினார்கள், மக்களை தான் பொய்யென கருதினாங்க. நம்ம தெளிவா விளக்கணும். இத்தகைய உதாரணத்துக்கு இப்ப விதேச சம்பந்தமான இந்த பட்டிமன்றம் நடக்குது. ஆலி அஜீஸ் பாய் லைவை பார்க்கும்போது அவர் நேர்ல பாக்குறோமோ இல்லையோ, லைவ்ல பார்த்துட்டு இருக்கிறோம். எப்ப பார்த்தாலும் லைவ். ஒரு நாளைக்கு 5 இடத்துல விதேயத்துக்கு எதிரான பிரச்சாரம், விதேயத்து கூடாது, விதேயத்து வெளியீடு, எல்லாம் புதுமை பிரச்சாரம் பண்ணார்ல. தொண்டி ஃபுல்லா பிரச்சாரம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவங்களே தெரியும் இதுதான் உண்மைன்னு தெரியும். ஏதோ விவாத தலைப்பு கொடுத்துட்டோம்னு பேசிட்டு இருக்கிறாங்க. எத்தனை இடத்துல பிரச்சாரம் செஞ்சுக்கிறாரு, விதேயத்து கூடாதுன்னு எத்தனை உரை, எத்தனை அதுக்கான இந்த போற இதை விவாதம் நடக்குது. விதேயத்தை ஒழிப்பதற்காக நடக்கப்பட்ட இந்த விவாதம் தானே இது. இப்படி எல்லாம் பிரச்சாரம் போய்க்கும் பொழுது எத்தனை பேர் கேட்டாங்க? யோசித்து பாருங்க. எந்த இடத்துல அசத்தியம் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறதோ, எப்படி அந்த ஆலிம்கள் அசத்தியத்தை உருவாக்கிறார்களோ அந்த அசத்தியத்தை நொறுக்கக்கூடிய அளவிற்கு இந்த ஆலிம்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள். அதுல இடையில ஆசிப் கேட்டாரு, எத்தனை ஆலிம்கள் பிரச்சாரம் செய்யறாங்க? அந்த ஆலிம் அதிகமா இந்த ஆலிம் அதிகமா? அதிகம் குறைவு மேட்ரா. யாருங்க வீரியமா பிரச்சாரம் செய்யற? அதான் விஷயம். ஒரு ஆள் இருக்கிறது முக்கியம் இல்லை, அவங்க 10 பேர் இருந்தாலும் பள்ளிவாசல் முழுக்க பூட்டப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கு பள்ளிவாசல் அனுமதி இல்லை. அனுமதி கொடுத்தது ஜமாத். பெண்கள் பள்ளிவாசலுக்கு வாங்க, ஜும்மா உரைக்கு வாங்க, பெண்கள் உரைக்கு வாங்க என்று சொல்லி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். எத்தனை உரைகள், எத்தனை பிரச்சாரங்கள் தெளிவா சொன்னோம். ஆரம்பத்திலே பதில் சொல்லல. எப்படி அவங்க அசத்தியத்தை போதிக்கிறார்களோ அதை விட வீரியமாக பித்அத்துக்கு எதிராக, இணைப்புக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறோம். மக்கள் தான் அலட்சியமா இருக்கிறார்கள், மக்கள் தான் பொய்யென கருதுகிறார்கள். எத்தனை சமுதாயம் கதப ஆத், ஆத் சமுதாயம் பொய்யென கருதுனாங்க. கதப சமூத், சமூத் சமுதாயம் பொய்யென கருதுனாங்க. எல்லா நபிமார்களும் சத்தியத்தை தான் கொண்டு வந்தாங்க, அசத்தியத்தை யாரும் கொண்டு வரல. கொண்டு வரும் பொழுது மக்கள் தான் அலட்சியப்படுத்தினார்கள், மக்கள் தான் பொய்ப்படுத்தினார்கள். முழுக்க முழுக்க காரணம் மக்களுடைய அலட்சியம் தான்.
அதில் அடிப்படையாக வச்ச வாதம் என்னன்னு கேட்டா, மறுமையில் அல்லாஹ் தாலா விசாரிக்கிற பொழுது இங்க இப்படி சொல்லிடக்கூடாதுங்கிறக்காக தான் உங்கள்ட்ட உடன்படிக்கை எடுத்தான். எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாம இருந்துட்டோம், சிந்திக்காம இருந்துட்டோம், பார்க்காம இருந்துட்டோம், கேட்காம இருந்துட்டோம், இப்படிலாம் மறுமையில சொல்ல முடியாது. அதுக்காகத்தான் உங்களுக்கு இப்படி வேதத்தை கொடுத்துருக்கணும், இப்படி கடுமையான உடன்படிக்கை நாம எடுத்துக்கிறோம்னு அல்லாவே சொல்லிட்டான். அப்போ மக்களுடைய அறிவு கட்ட அல்லது அறிவு இல்லாத தன்மை அல்லது சிந்திப்பதற்கு முயற்சி செய்யாத ஒரு தன்மையினால தான் மக்கள் பெரும்பாலும் வழிகிடுறாங்க அப்படிங்கிற தன்னுடைய வாதத்தை ஆணித்தரமாக அவர் நிரூபிச்சிருக்கிறாரு. இதற்கு சரியான ஒரு பதிலை கொடுக்கணும். ஏன்னா ஆசிப் பாய் சொன்ன பதிலுக்கு வாதத்துக்கெல்லாம் அவர் பதில் சொல்லியிருக்கிறார். 10 பேர் தான் இங்கே இருக்கோம், 100 பேர் இன்னும் வழிகேட்டில் தான் பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் 10 பேரா இருந்தா என்ன, 100 பேரா இருந்தா என்ன? 100 பேர் பிரச்சாரம் செய்யறத இங்க ஒருத்தர் ரெண்டு உடச்சுக்கிட்டு இருக்கிறான். உதாரணமா அதீஸ் பாயே அவர் சொல்லிட்டாரு, 1000 பேர் பிரச்சாரம் செய்யட்டும், யா ஊர்ல 1000 100 பள்ளிவாசல் 200 பள்ளிவாசல் இருக்கட்டும், சுன்ன ஜமாத்துல எல்லா ஜமாத்துலயும் இருக்கட்டும், ஒரு ஆளையும் நின்றுக்கிட்டு பிதத்தை ஒழிச்சு பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு. டெய்லி லைவ்ல வந்துகிட்டு இருக்கிறாரு, சந்து சந்தா நின்று பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறாரு, தெருமுனை கூட்டம், மெகா பூன் பிரச்சாரம் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. அங்கே 100 பேரா இங்கே 10 பேராங்கிறது முக்கியம் இல்லை, ஒருத்தன் இருந்தாலும் 100 பேருக்கு பதில் சொல்ற மாதிரி இருக்கத்தானே செய்யறான் அப்படிங்கிற தன்னுடைய வாதத்தை நிலைநிறுத்திருக்கிறாரு. இதுல வந்து கடைசியாக தொகுப்புரை அவங்க வந்து இந்த அணியின் சார்பாக அஜீஸ் அவங்க வழங்குவாங்க. இது வரைக்கும் பேசுனதுல நல்ல கருத்துகளையும் எதிரணி பதில் சொல்லாத கருத்துகளையும் அவர்கள் பட்டியல் போட்டு வாசித்து காட்டுவாங்க. தொகுப்புரையாக இந்த உரையை நம்ம பார்க்கிறோம். 5 நிமிடங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நடுவர் வந்து நம்ம ஒரு வாதம் வச்சோம்னா அதை ஒரு நிமிஷத்தில் பேசி முடிச்சிடுறாரு. இதே அவங்க ஒரு வாதம் சொன்னாங்கன்னா அவரே 4 நிமிஷம் பேசுகிறாரு. இப்போ நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, டாஸ் போட்ட காசு எங்கே, அது யாருடைய காசு, அந்த அணியிலேருந்து உங்களுக்கு தந்தாங்களா அப்படிங்கிற சந்தேகம் வந்து எங்களுக்கு வருது. நாங்களும் 4 ஆதாரத்தை எடுத்து வைக்கிறோம். ஒரு சுருக்கமாக அஜீஷ் பாய் இப்படி சொல்லிட்டாருன்னு போயிடறாரு. யாசர் பாயே 4 நிமிஷம் தான் பேசியிருக்காரு, நடுவர் 5 நிமிஷத்துக்கு மேலே பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ இதை நடுவர் தெளிவுபடுத்திடுங்க. இப்போ வாதத்துக்கு வர்றேன்.
இடையில கொஞ்சம் இழுக்கணும்.
இது ஏன் டைம் போகிறனால நான் ஆரம்பிச்சிடுறேன்.
உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது இல்லை, இந்த டயத்தான
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் தமிழகத்தில் இன்றைக்கு ஏகத்துவ பிரச்சாரம் வருவதற்கு டைம் ஆச்சு.
ஆலிம்களுடைய அந்த ஒத்துழைப்பு முயற்சி என்பது தமிழகத்தில் இருக்கிறது. ஆனால் அதை காட்டிலும் இங்க ஒரு ஆள் கடந்து பிரச்சாரம் செய்கிறாரு, எண்ணிக்கை முக்கியம் இல்லைன்னு சொல்றாங்க. எண்ணிக்கை முக்கியம் இல்லை தான் நாங்களும் தான் சொல்றோம். செய்தி மக்கள்கிட்ட எப்படி போகுது? இன்ற அளவிலும் தர்காக்கள்ல இங்க நம்புதாளையில கூட்டம் இருக்குதா இல்லையா? இத்தனை தௌஹீத் ஆலிம்கள் இங்க இருந்தும் கூட அவங்க 10 பேர் இருக்கிறாங்க, 30 பேர் இருக்கிறாங்க. கணக்கு சொல்லாதீங்க, கணக்கு பாடம் எடுக்காதீங்க. விளைவு என்ன? இதே தர்காக்குடைய ஒரு கூட்டம்னா ஆண்கள் பெண்கள் 12 மணி வரை இருப்பாங்க. நம்ம பயா நிகழ்ச்சினோட 10 மணிக்கு முடிக்க சொல்லுவாங்க. நம்புதாளையில் நடந்துச்சா இல்லையாங்க? அப்ப என்ன இத்தனை ஆலிம்கள் நம்ம இருக்கிறோம், பிரச்சாரம் பண்றாரு, லைவ்ல வர்றாரு, நம்புதாலே தடுக்க முடிஞ்சா? அப்ப அதை யோசித்து பார்க்க வேண்டும். எண்ணிக்கை முக்கியம் இல்ல, விளைவு என்ன? இன்றைக்கு எத்தனையோ பல பள்ளிவாசல்களில் ஆலிமுகளுக்கு தெரியும் வரதட்சணை கடுமை என்பது இந்த இஸ்லாத்திலிருந்து ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். எத்தனை ஆலிம்சா நடத்தி கொடுக்கிறாரு, எத்தனை மக்கள் பாதிப்படைகிறாங்க, எத்தனை பேர் கூட்டம் கூட்டமாக அதில் கலந்து கொள்கிறார்கள். ஆலிம்சா நடத்தி கொடுக்கிறாரு. எத்தனை பேர் நீ தௌஹீதினுடைய ஒரு கூட்டத்துக்கு வருவதை விட வரதட்சணை கல்யாணத்துக்கு கூட்டம் அதிகமா இருக்குதே. ஊரை வளைச்சு கடன் வாங்கி ஏழைகளை ஒதுக்கி விருந்து போடுறாங்களே பெண் வீட்டுல இருந்து. இன்றைக்காவது ஆலிம்கள் பேசியிருக்கிறார்களா? அதைத்தான் நாங்களும் சொல்றோம். நாங்க 10 பேர் படுற கஷ்டத்தை விட 100 பேர் மிகைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அசத்தியத்தை பரப்புவதிலே அவர்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள். இதை யோசிச்சு பார்க்கணும். வரதட்சணை இந்த அளவிலும் அவங்களால தடுக்க முடிஞ்சா? எத்தனை ஆலிம்கள் பட்டியலை தர முடியும்? Khaja Mohideen Baqavi, Sheikh Abdullah Jamali, Saifuddin Rashadi, Abu Tahir Baqavi, Anwar Basha Ulavi, Umar Farooq Dawoodi, Syed Isa Vaidhi, Shahul Hameed Baqavi, பல பட்டியல். இப்ப அவங்களும் வாசிப்பாங்க, ஹாரிஸ் எம்இசி, யாசர் எம்இசி, அஜீஸ் எம்இசி. விளைவு என்ன? எத்தனை பேர் இன்றும் தர்காக்களிலும் இணை வைப்பு தகடு தாயத்திலே புகுந்திருக்கிறார்கள் என்பதை பொதுமக்கள் புரிஞ்சுக்குவாங்க. இங்க வந்திருக்கிற எல்லா குடும்பத்திலும் எல்லாரும் தௌஹீதா? எல்லாரும் இணை வைப்பு கொள்கையிலிருந்து மீண்டும் வந்துட்டோமா? சமுதாயத்திற்கும் சரி ஆலிம்களுக்கும் சரி அதனுடைய கடமை இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பல பேருக்கு அப்படி தெரிஞ்சிருச்சு. இவங்க சொல்ற கருத்தின் அடிப்படையில் பாத்தீங்களா, 10 பேர் இருந்தாலும் எஃபோர்ட் என்ன தப்பு. உளவியல் ரீதியாக பணி செய்கிற ஆலிம்களுக்கு நீங்கள் தவறானதை போதிக்கிறீர்கள். அப்ப அவன் என்ன நினைப்பான்? பிரச்சாரம் செய்யறவன் நம்ம சரியா தான் செய்யறோம் போல் இருக்கு, நிறைய லைவ்ல வரேன்னு சொல்லிட்டாங்க, நம்ம பிரச்சாரம் அதிகமா இருக்குன்னு உட்கார்ந்துருவான். தாவாவை முடக்குவதற்கு இந்த ஆலிம்கள் வேலை செய்கிறார்கள், சுயநலவாதிகள். மேடையில ஆதாரம் உங்களுக்கு. இப்படி சொல்லி தாவாவை குறைச்சு விட்டு அப்ப எப்படி சொல்றாங்க பாருங்க, எப்படி சொல்லணும், தாவா பத்தாது, உங்க பையன் ரெண்டாவது மார்க் எடுத்தா என்னங்க சொல்வீங்க? போதும் போமா, எடுறா, ஃபர்ஸ்ட் ரேங்க் வரணும் பாப்பா, 100க்கு 97, ஆஹா டோட்டல் 100 வரணும், அதான முக்கியம். இப்ப இன்னும் தெளிவாக இந்த பிதஅத் ஒழிப்பு மாநாடு சம்பந்தமாக ஆலிம்களுக்கு நாம் சொல்வது என்றால், தமிழகத்தில் பல சுயநலம் பிடித்த ஆலிம்கள் இருக்கிறார்கள். தர்கா வழிபாடு தப்பு தெரியும், சலஃப் கொள்கை தப்பு தெரியும், தரீகா முரீது போன்ற அனைத்து இணை வைப்பும் தவறு என்று தெரியும். ஆனாலும் சமுதாய மக்களுக்கு நீங்கள் அவர்களை மூளைச்சலவை செய்து வழிகேட்டிலே தள்ளி கொண்டிருக்கிறீர்கள். அந்த சுயநலம் பிடித்த ஆலிம்களுக்கு நாங்கள் சொல்வதென்றால், நீ களத்துக்கு வா, பிரச்சாரத்தின் மூலமாக நீங்களா இந்த தௌஹீத் ஆலிமன் போட்டு பார்ப்போம். சுயநலம் கொண்டு பல மக்களை நீங்கள் வழிகேட்டிற்கு தள்ளி கொண்டிருக்கிறீர்கள். பிதஅத் ஒழி மாநாடு பிதஅத்துங்கிறாங்க. பிதஅத்தை ஒழிக்கக்கூடிய இந்த மாநாடு பிதஅத்து, அதனுடைய பிரச்சாரம் பிதஅத்து, பொதுக்கூட்டம் பிதஅத்து, திருமண கூட்டம் பிதஅத்து. அதைத்தான் சொல்றோம் நாங்க களத்துல சொல்றோம். நீ வா வந்து பிரச்சாரம் பண்ணு. சுயநலம் கொண்ட ஆலிம்களை இன்ஷா அல்லாஹ் இந்த ஆலிம் படை மீட்டு எடுக்கும். இருந்தால் நம்முடைய தலைப்பு என்ன? ஆலிம்கள் தான் சுயநலவாதிகள் என்பதை இன்னும் அழுத்தமாக சொல்றேன். நான் சொன்ன புகாரி ஹதீஸ புகாரின் கூட உச்சரிக்கல, அந்த ஹதீஸுடைய வார்த்தையை கூட சொல்லல. பதில் சொல்ல சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த அணியிலிருந்து எதிரணியிலிருந்து தொகுப்புரை வழங்கக்கூடியவர் அசாருதீன்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, விவாதத்தினுடைய கடைசி பகுதியில நடுவர் அவர்கள் 5 நிமிஷம் தொகுப்புரை கொடுங்கன்னு தான் சொன்னாங்க. அவர் குறிப்பை காத்துல பறக்க விட்டாரா என்னன்னு தெரியல, ஒரு 5 நிமிஷம் கண்டன உரையை பேசிட்டாரு. அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருந்துச்சு அஜீஸ் பாய். ஆனா நீங்க விஷயத்துக்கு வரவே இல்லை. ஆலிம்களின் சுயநலம் அப்படிங்கிற நீங்க பேசுனீங்க, நாங்க பேசுனதுக்கு பதில் சொல்லவும் இல்லை. குர்ஆனுடைய பல வசனங்களை நான் பட்டியலிட்டேன், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். குர்ஆனுடைய என்னுடைய ஆரம்ப உரையிலிருந்து குர்ஆனுடைய வசனங்களை நிறைய பட்டியலிட்டேன். அந்த ஒரு வசனங்களை கூட அவங்க தொடவே இல்லை. ஆரம்பத்துல ஒரு வசனத்தை தொட்டாங்க, அல்லாஹ் நரகத்திலே புரட்டுகிறான் அப்படின்னு சொல்லும் போது அதற்கு வழிகெடுக்கக்கூடியவர்கள் இருந்தனால தானே அங்க புலம்புனாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அதோட நிப்பாட்டிட்டீங்க? வசனங்கள்ல ஏன் மூடல் உங்கள்கிட்ட இருக்குது? அடுத்தடுத்த செய்திகள் குர்ஆன்ல இந்த வசனங்கள் சம்பந்தமான ஆய்வுகள் நமக்கு இல்லையா? அல்லாஹ் குர்ஆனில் அடுத்தடுத்து பேசுகிறானே, நரகத்தை நோக்கி கூட்டம் கூட்டமாக ஓட்டி செல்லப்படுகிற போது நரகத்தின் காவலாளி அங்கே கேட்பார், மா குன்னா நஸ்மாஉ அவ் நஅக்கிலு, உங்களிடத்துல நன்மைகளை எடுத்து சொல்லி தீமைகளை தடுப்பவர்கள் யாரும் வரலையா அப்படின்னு கேட்பாங்க. அந்த வசனங்கள்லாம் உங்களுக்கு நினைவுல இருக்குதா இல்லையா? இருக்கும். இந்த சபையில அவர்களுடைய வாதத்தை முன்னிறுத்துவதற்காக ஆலிம்களின் சுயநலமா இவங்க தான் இப்ப சுயநலமா இருக்கிறாங்க, பாத்துக்குங்க. அப்போ அந்த வசனங்கள் என்ன வருது? அவர்கள் சொல்வார்கள், பலா வந்தாங்க. நாங்க தான் அவர்களை பொய்யர்னு சொன்னோம். நாங்கள் சிந்தித்திருந்தால், செவியுற்றிருந்தால், கட்டுப்பட்டிருந்தால் நாங்கள் நரகத்திற்கு வந்திருக்க மாட்டோம் என்று அந்த நரகவாசிகள் புலம்புவார்கள். அப்ப இந்த வசனங்கள் அல்லாஹ் என்ன சொல்றான்? அவர்கள் சிந்திக்காத சொல்லக்கூடிய ஆலிம்கள் நல்ல ஆலிம்கள் இருந்தார்கள். சிந்திக்காதவன் தான் நரகத்துக்கு போன, சிந்திக்காதவனால தான் வழிகேடுகள் உருவாகணுச்சு அப்படின்னு இந்த வசனங்கள் விளக்கமா இருக்குதா இல்லையா? அது மாதிரி இன்னும் சில வரலாற்று சான்றுகளை சுருக்கமா உங்களுடைய நினைவுக்கு சொல்ற, கவனிச்சுக்கங்க. ஆலிம்களின் சுயநலம், ஆலிம்களின் சுயநலம் என்று பேசினார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை எடுத்துக்கங்க. அவங்க பெரிய ஆலிம்சா, கிட்டத்தட்ட 950 வருஷம் வாழ்ந்தாங்க. ஒரு 50 வருஷத்தை கழிச்சா கூட ஒரு 900 வருஷம் அளவுக்கு பிரச்சாரம் பண்ணி இருக்கிறாங்க. அந்த 900 வருஷ அளவிற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லும் போது அவர்களுடைய மகன் அலட்சியப்படுத்தினாரா இல்லையா? அவர் எங்க சுயநலம் கொண்டா சொன்னாங்க. சுயநலம் இல்லாமல் பொது நலத்தோடு இம்மை மறுமையுடைய வெற்றி எதிர்பார்த்து சொன்னாங்க. அதை செவியேற்காமல் அலட்சியப்படுத்தியவன் அவர்களுடைய மகன் தானே. அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆனிலே இன்னும் பல்வேறு வரலாற்றை சொல்றானே. அப்போ ஒவ்வொரு நபிமார்களும் தன்னுடைய சமூகத்துக்கு நல்ல செய்திகளை சொன்னாங்க. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, சாலி அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க. எல்லா நபிமார்களும் மக்கள் மத்தியிலே நல்லதை எடுத்து சொன்னார்கள். அதை கேட்காதவர்கள் கெட்டவர்களாக பாவிகளாக ஆனார்கள். அந்த வரிசையில இன்னைக்கு இந்த சமுதாயத்துல நல்ல ஆலிம்கள் குறைவா தான் இருக்கிறாங்க. இல்ல நாங்க மறுக்கல. எதுக்கு ஆலிம் சாகுடைய பட்டியல் நாங்க கேட்டோமா? ஆலிம் சாகுடைய பட்டியல் ஜமாலி பேரை சொல்லுங்க, ரஷாதி பேரை சொல்லுங்க. இந்த பட்டியலை கேட்டது யாரு? நானும் கேட்கல, நீங்களும் கேட்கல. இந்த பட்டியல் எதுக்கு? அவங்க பல லட்சம் பேர் இருக்கட்டும்ங்க, அது எங்க வாதமே இல்லை. அவர்கள் அவ்வளவு பட்டியலை எடுத்து பேசும்போது நீங்க ஏன் சிந்திக்கல? ஒரு விஷயத்தை, ஒரு கருத்தை ஒரு ஆள் மார்க்கம் என்று பேசும்போது அதை சிந்திக்காமல் இவர் சொல்றது சரிதான், ஆலிம்ஷா பேசினா 100% சரி என்று ஏன் நம்புறீங்க? அதுக்குதான் சில ஆதாரங்களை கேள்விகளை நான் உங்களை பார்த்து கேட்டேன். அதே ஆலிம்ஷா பேசுறாரு, ஓ வீட்டை கொளுத்திருங்கிறாரு, கொளுத்திருவீங்களா? ஏ ஆலிம்ஷா சொல்லிட்டாரு, ஏன் அதுல சிந்திக்க வருதுல? ஓ காசு பணத்தை எல்லாம், ஓ சொத்து பத்தை எல்லாம் பள்ளிவாசல கொடுத்துட்டு ஒண்ணு இல்லாம தெருவுல போய் பிச்சை எடுன்னு சொன்னா எடுத்துருவோமா? ஆலிம்ஷா சொன்னாரு, அப்பெல்லாம் சிந்திக்க தெரியல. பொதுவான எல்லா விஷயங்களையும் சிந்திக்க தெரிந்த நமக்கு மார்க்கம் என்று ஒருவர் பேசும்போது அதில் ஏன் சிந்திக்க தெரியல? முத்தசாபிஹாத் இருக்குது, சிந்திக்க முடியாத சில விஷயங்கள் இருக்கு அப்படின்னாங்க. சிந்திக்க முடியாத சில விஷயங்களுக்கும் தராவீஹ் தொழுகைக்கும் அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? சிந்திக்க முடியாத விஷயமா? புகாரி ஹதீஸ், புகாரி ஹதீஸ் என்று இருக்குல்ல, அதே புகாரி ஹதீஸில் தராவீஹ் தொழுகை, தஹஜ்ஜத் தொழுகைக்கு, வித்ர் தொழுகைக்கு, இரவு நேர தொழுகை, ஸலாத்துல் லைல் தொழுகைக்கு எல்லா விதமான ஆதாரங்களும் இருக்குது. ஏன் அதை பார்க்கல?
இதெல்லாம் முத்தசாபியத், ஆய்வு செய்ய முடியாத விஷயங்கள். ஆய்வு செய்ய வேண்டிய தேவையில்லைங்க, எடுத்து பார்த்தாலே பக்கத்துல படிக்கலாம். இவ்வளவு தெல்ல தெளிவாக மார்க்கம் இருக்கு. மார்க்கம் என்பது தெளிவான மார்க்கம், குர்ஆன் ஹதீஸ் என்பது தெல்ல தெளிவான மார்க்கம். எந்த சந்தேகத்தோடும் நபிகளார் நம்மை விட்டு செல்லவில்லை, குழப்பத்திலே விட்டு செல்லவில்லை. நபிகளார் சொன்னார்கள், உங்களை நான் வெள்ளை வெளேர் என்ற மார்க்கத்தில் விட்டு செல்லுகிறேன். அர்த்தத்தை விளங்கிக்கங்க. இதனுடைய இரவு கூட பகலை போன்று வெளிச்சமாக இருக்கும். அவ்வளவு தெளிவான மார்க்கத்தில் ரசூலா விட்டுட்டு போயிருக்கிறாங்க. 1000 குழப்பவாதி வருவான், நீங்க ஏங்க குழம்புனீங்க? சிந்திக்காமல் அதை விட்டவர்கள், ஆய்வு செய்யாமல் யோசிக்காமல் அதை இருந்தவர்கள் யாருடைய அலட்சியம்? மக்களுடைய அலட்சியம் தானே. ஆலிம்கள் உருவாக்கினார்கள், ஆலிம்கள் உருவாக்கினார்கள், சுயநலத்தோடு இருந்தார்கள் என்றால் நீங்கள் சிந்தித்திருந்தால் இந்த சுயநலமான ஆலிம்கள் உருவாகியிருப்பாங்களா? கேள்வி எதிர்த்து கேளுங்க. மௌலிது ஓதுறாங்க, சிறுக்கு நடத்துறாங்க, பக்கத்துல இருக்கிற நம்புதாலையில சிறுக்கு நடக்குது அப்படின்னாங்க. சம்பந்தமே இல்லாத வாதங்கள். பதில் கொடுக்கிற அந்த பல மணி நேரம் பேச நேரம் இல்லை, சுருக்கமா சொல்லிடுறேன். அங்கே நடக்கிறது போகக்கூடிய மக்களை நான் கேட்கிறேன். அங்கே நடத்தக்கூடிய நிர்வாகிகளையோ முத்தவலிகளையோ ஆலிம்களையோ அங்கே நடத்தக்கூடிய எந்த பக்கீர்சாவை நான் கேட்கல. போகக்கூடிய மக்களை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் அங்கே செல்லுகின்ற போது அவரிடத்தை எதிர்த்து கேள்வி கேட்டீர்களா? சட்டையை பிடிச்சீங்களா? சட்டையை பிடித்து கேள்வி கேட்டிருந்தால் அப்போதே இந்த பிதாத்துகள் எல்லாம் ஒளிந்திருக்கும். அதற்கு மிக முக்கியமான காரணம் மக்களுடைய அலட்சியம் தான் என்பதை இறுதிவாதமாக சொல்லி நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
ரெண்டு தரப்பினர்களும் அவரவர்களுடைய வாதங்களை தெல்ல தெளிவாக எடுத்து வைத்திருப்பார்கள் நம்புகிறோம்.
நம்புறீங்களா?
இப்போ அதில் வந்து புரிய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், ஏமாற்றுகிறவர்கள் இருக்கும் காலமெல்லாம் ஏமாறுகிறவர்கள் இருப்பார்கள். அதே போன்று ஏமாறுறவன் இருக்கிற காலத்தில் எல்லாமே ஏமாத்துறவன் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே தான் இருப்பான். திருக்குரானுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் இதற்கு என்ன ஒரு தீர்ப்பாக திருக்குரான் சொல்லுதுன்னா, முதல்ல ஒரு பக்கமாக பார்த்தால் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், நாளை மறுமை நாளில் நரகத்தில் கருகக்கூடிய அந்த நபர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி புலம்புகிறார்கள். வெளியே வர முடியாது, இருந்தாலும் அல்லாட்ட கையேந்தி புலம்புறாங்க. கஷ்டம் வந்தால் புலம்பத்தானே செய்வான். அந்த மாதிரி அவங்க நரக நெருப்புல கடந்து புலம்புறான். லவ் குன்னா நஸ்மஉ அவ் நாகிலு மா குன்னா ஃபி அஸ்ஹாபு ஷஹீர். நாங்கள் இந்த காதை பயன்படுத்தி கேட்டிருந்தாலோ அல்ல கொஞ்சம் செவிமடுத்து பார்த்திருந்தாலோ சிந்தித்து உணர்ந்திருந்தாலோ இந்த நரக நெருப்புல நாங்கள் வந்திருக்க மாட்டோமே என்று அவர்கள் நரக நெருப்பில் கிடந்து கதறுவார்கள். அப்ப நரக நெருப்புக்கு போறதுக்கு அடிப்படை காரணமாக இருப்பது என்னன்னு கேட்டா சிந்திக்காம இருக்கிறது, மக்களுடைய அறியாமை தான் இதற்கு காரணம் அப்படின்னு ஒரு குர்ஆன் வசனம் நமக்கு சொல்லித் தருது. இன்னொரு ஒரு வசனத்தை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், நாளை மறுமை நாளில் சில மக்களுடைய முகங்கள் நரக நெருப்பில் போட்டு புரட்டப்படும்.
அந்த நேரத்தில் அந்த மக்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி பிரார்த்தனை செய்வார்கள். ரெண்டு பேருமே நரகத்துல தான் புலம்புறாங்க. ஒருத்தவங்க சொல்றாங்க, நாங்க செவிமடுத்திருக்கணுமே, சிந்திச்சிருக்கணுமே, சிந்திக்காம இருந்துட்டோமே, அவன் சொல்றதெல்லாம் உண்மை நம்பிக்கிட்டே இருந்தோமே, 786ன்னு போட்டான் பாருங்க ஒரு போர்டு, நம்பிக்கிட்டே இருந்தோமே, தஸ்பீ மணி தஸ்பீ மணின்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டுனா நம்பிக்கிட்டே இருந்தோமே, என்னென்ன சொல்றானோ எல்லாத்தையும் மார்க்கம் நாங்க நம்பிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு மறுமை நாள்ல ஒரு பிரிவினர் புலம்புகிறார்கள் நரக நெருப்புல இருந்து. இன்னொரு ஒரு பிரிவினர்கள் புலம்புகிறார்கள், ரப்பனா இன்னா அத்தஅனா சாதத்தனா வ குப்ரானா ஃபஅதல்லூன சபீலா. இறைவா, நாங்கள் எங்களுடைய பெரியோர்களுக்கும் முன்னோர்களுக்கும் நாங்கள் யாருக்கு கீழாக இருந்தோமோ அவர்களுக்கும் கட்டுப்பட்டு நடந்தோம், அவர்கள்தான் எங்களை வழிகெடுத்தார்கள். ரெண்டு புலம்பல் புரியுதா? ஒருத்தவங்க புலம்புறாங்க, நாங்களா வழிகட்டு வந்துட்டோம். இன்னொருத்தவங்க புலம்புறாங்க, ஒரு பிரிவினர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள். எனவே ரப்பனா ஆத்திஹிம் தஅஃபைனி மினல் அதாப் வலஅனஹும் லஅன் கபீரா. இறைவா, அவர்களுக்கு ரெண்டு மடங்கு வேதனையை கொடு, அதிகமான உன்னுடைய சாபத்தை கொடு என்று அவர்கள் மறுமை நாளில் புலம்புகிறார்கள். ரெண்டுமே இருக்கு. சிந்திக்காம இருந்தாலும் நரகம்தான், வழிகெடுத்தாலும் இந்த வழிகேடு பரவத்தான் செய்யும். இந்த ரெண்டுக்கும் என்ன ஒரு தீர்வு, அல்லது ரெண்டுல எது பெரும்பான்மையா இருக்கு? ஆலிம்களை வழிகெடுக்கிறனால மட்டும்தான் மக்கள் வழிகெடுத்துட்டு இருக்கிறாங்களா, வழிகெட்டு போய் கொண்டிருக்கிறாங்களா, அல்லது மக்களுடைய அறியாமையினால் மட்டும்தான் மக்கள் வழிகேட்டில் போய் கொண்டிருக்கிறார்களா என்ற கேள்விக்கு திருமறை குர்ஆனில் இறைவன் ஒரு வசனத்தின் மூலமாக நமக்கு பதிலளிக்கிறான். அதில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி மறுமையில் நடக்கிறத வச்சு தான் நம்ம தீர்ப்பு சொல்ல முடியும். அதே மாதிரி மறுமை நாளில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவானா, உத்ஹுலு ஃபி உமமின் கத் ஹலத் மின் கப்லிக்கும் மினல் ஜின்னி வல் இன்ஸ் ஃபின்னார். ஜின்களிலிருந்தும் மனிதர்களிலிருந்தும் நீங்க அனைவரும் நரகத்துல போய் விழுந்துருங்க அப்படின்னு அல்லாஹ் நரகவாசிகளை பார்த்து சொல்லுவான். அப்படி சொல்லுகிற வேளையில குல்லமா தஹலத் உம்மத்துன், ஒவ்வொரு சமூகமும் நரக நெருப்பில் போய் விழுகிற வேளையிலெல்லாம் லஅனத் உஹ்தஹா, யார் அவனை வழிகெடுத்தானோ அவங்கள பார்த்து புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். ஒருத்தன் வந்து நரகத்துல விழுகிறான், அவன் புலம்புவானான், நீ ஒன்னால தாண்டா நான் போனேன், நீ என்ன நேர்வழிப்படுத்திருக்கலாம்டா, நீ தானடா தர்காவுக்கு போனா நல்லதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்த, சாப்பாடு போட்டா நல்லதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்த, ரசூலா புகழு புகழனு புகழுன்னு சொல்லி வழிகேட்டில் கொண்டாந்து நிப்பாட்டிட்ட, தஸ்மி மணியில பண்ணா அப்படி நன்மை இப்படி நன்மைன்னு சொல்லி உருட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்ட வச்ச, இங்க நரகத்துல நாங்க அப்படி வந்து விழுகிறோமே அப்படின்னு இவர்கள் அவர்களை சபிப்பார்கள். உன்னாலதான்டா நான் வந்தேன், உன்னை அதிர்த்துன்னு மதிச்சேன், மௌலானா மௌலவி ஷேகு பாக்கவி எப்படிலாம் போட்டுக்கிட்டு திரிஞ்ச, உன்னை நம்பி நான் வந்தேன், இப்படி என்னை கொண்டாந்து விட்டுட்டியே என்று சபிப்பார்கள். சபிப்பதற்கு இறைவன் அந்த இடத்துல ஒரு பதிலை சொல்லுகிறான். விழுகிறவனும் நரகவாசி, இவன் சபிக்கிறான் ஒருத்தவன் அவனும் நரகவாசி. அல்லாஹ் தாலா அந்த இடத்தில் சொல்லி காட்டுகிறான், இவர்கள் ரெண்டு பேரும் எப்படிப்பட்டவர்கள் என்றால் லிகுல்லி தஅஃபுன், இவர்கள் இருவருக்குமே இரு மடங்கு வேதனை உண்டு.
இப்ப பெரிதும் காரணம் நம்ம ஒண்ணு தீர்மானிக்க முடியாது. ரெண்டு பேருமே காரணம். நீங்க வந்து கொஞ்சம் சிந்திச்சிருந்தீங்கன்னா அந்த ஆலிம்களை விரட்டி ஓட விட்டுருக்கலாம். ஆலிம்கள் சுயநலத்தை விட்டுவிட்டு, பொருளாதாரத்தினுடைய நோக்கத்தை விட்டுவிட்டு சமூகத்திற்காக பாடுபடுவதற்கு இறங்கியிருந்தால் இந்த பித்அத்துகளை ஒழிப்பதற்கு அவர்களே பிரச்சாரம் செய்திருப்பார்கள். நீங்களே சிந்திச்சிருக்கணும், அவர்களும் சுயநலத்தை விட்டுருக்கணும். ஆக ரெண்டுக்குமே நாம ஒரு சாராராக நம்ம தீர்ப்பு சொல்ல முடியாது. அல்லாஹ்வே சொல்லிவிட்டான், இருவருக்கும் இரு மடங்கு வேதனை. நீ மட்டும் வழி எடுத்தப்பா உனக்கு ஒரு மடங்கு வேதனை, மக்களுக்கு ரெண்டு மடங்கு வேதனை அல்லாஹ் சொல்லல. அல்லது நீ சிந்திக்கல உனக்கு ஒரு மடங்கு வேதனை, ஆலிம்களுக்கு ரெண்டு மடங்கு வேதனை அப்படி சொல்லல. ரெண்டு பேருக்கு ரெண்டு மடங்கு போ, உன்னால நான் கட்டேன், என்னால நீ கட்டேன்னு ரெண்டு பேருமே சாவு அப்படிங்கிற அல்லாஹ். அப்ப ரெண்டு பேருமே தவறு தான். அதனால ஒரு சாராருக்காக நம்ம தீர்ப்பு வழங்க முடியாது. இப்ப இந்த விவாத மேடை நடைபெற்றதுக்கு அடிப்படை ஒரு நோக்கத்தை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்மையில வந்து என்னைக்குமே ஒரு விவாதம், ஒரு போட்டி இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் தர்ம பொருள் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நபிகளார் கட்டளையிடுகிறாங்க. ஓடோடி வந்து போட்டி போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க உமர் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நற்செய்தியை சொல்லி அனுப்புகிறார்கள். காலையில போய் அவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு. காலையில உமர் ரலியல்லாஹு அவர்கள் வேகமா ஓடுறாங்க, இன்னைக்கு அபூபக்கர் தோக்கடிச்சிரண்டான்னு வேகமா ஓடுனா நான் ஓடி பார்த்தா அங்கே அபூபக்கர் அவர்கள் எனக்கு முன்பாகவே இருந்தார்கள். இப்ப நன்மையில ஓட்டம் இருக்கும், போட்டி இருக்கும், சில இந்த மாதிரி வாதங்கள்லாம் இருக்கத்தான் செய்யும். ரெண்டு பேருமே நன்மைக்காக தான் இந்த வாதத்தை செஞ்சாங்க. இதுல யாருமே இவங்க இதை ஏத்துக்கலாம ஏத்துக்காமலாம் இல்லை. ஆலிம்கள்லாம் காரணம் இல்லை, ஆலிம்களை உத்தமர்கள் தான், மக்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லல. இவர்கள் மக்கள்லாம் காரணம் இல்லை, ஆலிம்கள் தான் காரணம் அப்படி சொல்லல. பெரிதும் யார் காரணங்கிறத ஒரு விவாதத்தின் மூலமாக உங்களிடத்தில் பதிவு வைத்திருக்கிறாங்க. இதிலிருந்து உணர்ந்து கொண்ட கருத்துக்களை வாழ்க்கை முழுவதும் பின்பற்றக்கூடிய மக்களாக ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.